மாமே மச்சினை உறவு சுடுகாடு போனாலும் தீராதும்பாங்க. அதாவதுங்க, நம்ம மாமே மச்சினை உறவு இருக்கு பார்த்தீங்களா, பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்து இருக்கிற அந்த மாமே மச்சினை உறவு சுடுகாடு போனாலும் தீராதான். எப்படின்னா, ஆமா, இறந்த பின்பு கூட அந்த உறவானது அந்த உறவு தீராது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவு அந்யோன்யமான ஒரு உறவு தான். அதே சமயம் மாமே மச்சினனுக்குள்ள ஒரு சில பிரிவு வந்துருச்சு அப்படின்னா அதுவும் அவ்வளவு சீக்கிரம் அது சரியாயிடாது. இந்த பதிவு சொல்றது காரணம் என்ன தெரியுங்களா? மாமே மச்சினனுக்குள்ள அன்பு பாசம் நல்லா வளரணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ரெண்டு விஷயம்தான். ஒன்று அதீத அன்பு, இல்லாட்டினா அதீத பகை. இது ரெண்டுமே எதுல வரும் அப்படின்னா மாமே மச்சினன் உறவுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. அதீத அன்பு எப்படின்னா, ஏப்பா ஏய் என் மச்சினனை நீ தொற்றுவியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரிமை, அதிகமான உரிமை உரிமை அன்பு எடுக்கிறது மாமே மச்சினனுக்குள்ளதான். மாமே மச்சினங்கிறது மனுஷனுக்குள்ள மட்டுமில்ல, தெய்வத்துக்குள்ளேயுமே அதே நிலைப்பாடுதான். நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க, அன்புங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா மாமே மச்சினனும் நல்லா அன்பா சந்தோஷமா ஒரு நண்பன்ட்ட எப்படி இருப்போமோ அதே மாதிரி மாமே மச்சினனுக்குள்ள ரொம்ப அன்னோன்யமா பிரியமா இருப்பான். இது எல்லாத்துக்குமே தெரியும். பகைக்கு வருவான். பகை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, மாமே மச்சின உறவுகளுக்குள்ள பகை வந்தாலும் ஏன் அதிகமா அந்த பகை வரும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன தெரியுங்களா? அதிகமான எப்படி சொல்றது அப்படின்னா, என் மாமே நான் இருக்கேன் அப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு சில செய்யறதுல கொடுக்கறதுல வாங்குறதுல ஒரு சில சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, என்னடா எனக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அகம்பாவம் ஒரு ஆணவமும் அந்த உறவுக்கு உறவுகளுக்குள்ள முளைக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பகை அதிகமா வந்துருச்சு அப்படின்னா கௌரவம் அதிகமா இருக்கும். மா என் மச்சனை முன்னாடி என் மாமே முன்னாடி அப்படிங்கிற மாதிரியான அந்த கௌரவமும் நமக்கு அதிகமா இயல்பாவே நமக்கு அதிகமா வந்துடும். அப்ப இந்த பகை உருவாக காரணம் என்ன அப்படின்னா, பகை உருவாயிருச்சு அப்படின்னா அதை நாம அவ்வளவு சீக்கிரம் நம்ம சரி பண்ணிட முடியாது. அதனால முடிஞ்சளவு மாமே மச்சின உறவுகளுக்குள்ள பகை வரவே கூடாது. எதா இருந்தாலும் பேசி தீர்க்கணும், இருக்கிற பிரச்சனைகளை சொல்லணும். ஏங்க நான் பொண்ணை கொடுத்துருக்கேன், என் கூட பிறந்த பிள்ளைய நான் கொடுத்துருக்கேன், ஏன் என் மாமே மச்சினனுக்குள்ள எனக்குள்ள பகை வந்துச்சு அப்படின்னா என் கூட பிறந்த பிள்ளைக்கு நான் என்னங்க ஒரு மரியாதை செய்யறேன்? என் கூட பிறந்த பிள்ளை அப்படிங்கிறது பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் எவ்வளவு செய்யணும்ப்பா, கூட பிறந்தவன் பொம்பளை பிள்ளைக்கு செய்யறது கணக்கே பார்க்க கூடாதும்பாங்க. அப்படி என்னால செய்ய முடியும், என்னால செய்ய அந்த இடத்துல தடையா எதுவும் இருந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா என்னுடைய ரத்தம், என்னுடைய உடன் பிறந்த சகோதரி, அக்கா, தங்கை, நான் இருக்கிற இடம் அந்த அந்த பிள்ளைகளை அழகா பார்த்துக்கிற ஒரு அழகான இடத்துல இருக்கிறதா மாமன் மச்சினை உறவு. அந்த உறவுகளுக்குள்ள அந்த பகை வந்துருச்சு அப்படின்னா நான் பாதிக்கப்படுவேன், என் குடும்பம் பாதிக்கப்படும், என்னுடைய உடன் பிறந்த சகோதரி, அக்கா, தங்கை பாதிக்கப்பட்டா என்னுடைய தாய் தந்தையர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்ப என்ன, அந்த உறவுக்குள்ள பகை வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் அந்த அந்த பகை மட்டும் அல்லாம குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளும் அதிகமாக வளர்க்கிறதுக்கு நாமளே காரணமாயிரும். அதுக்கு தான் அந்த பகை. சரிங்க, பகை வரவே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா மாமி மச்சின உறவுக்குள்ள பகை வந்துருச்சு அப்படின்னா கௌரவம் வந்துடும், அதிகாரம் வந்துடும், அகங்காரம் வந்துடும், ஆணவம் வந்துடும். அதை சரி பண்றதுக்கு நாலாயிரம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். உறவுகளுக்குள்ள நம்ம ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்லலை. சரி, ஏன் இந்த வார்த்தையை சொல்றாங்க மாம மச்சின உறவு சுடுகாடு போனாலும் தீராதுன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் மாமே மச்சின உறவு, அவர் மாமா வயசான ஆளு, அவர் இறந்துட்டாரு. அப்ப அந்த இடத்துல அங்க போய் என்ன பண்றாங்க, அந்த சடலத்தை அந்த இடத்துல புதைக்க போறாங்க. அப்ப அவங்க ரொம்ப மாமே மச்சின உறவுகளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா, அதாவது ஒரு நான் ஒரு கஷ்டப்படுறேன் அப்படின்னா என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடக்கிறது என் மாமன் தாங்க, என் மச்சினன் தாங்க. என் மச்சினை கஷ்டப்படுறானப்பா, எப்படியாவது அந்த கஷ்டத்தை சரி பண்ணணும், இந்தாயா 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 நான் கடை வாங்கி தர்றையா, இந்தையா இது இந்தையா அப்படின்னு கூட நின்று ஒரு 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 ஏதாவது ஒரு பிரச்சனையில நம்ம கூட நிக்கிறது நம்ம மாமன் மச்சினை தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஆளா இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கிற ஒரு ஆள் என்ன பண்றாரு, அந்த இடத்துல இறந்துடுறாரு. அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா புதைக்கிறாங்க. புதைக்கும் போது ஒருத்தர் என்ன பண்றாரு, என் மாமனை நான் தாண்டா அந்த குழியில இறக்குவேன், என் மாமே அந்த அளவு என் மேல பாசமா என்னைய நான் கஷ்டப்படுற காலத்துல என்னைய பார்த்துக்கிட்டாடா, என்னை ரொம்ப மரியாதை என்னை இப்ப வரைக்கும் வச்சுக்கிட்டாரு, என் மாமனை நான் தான் குழியில இறங்குவேன் அப்படின்னு வேகமா இறங்கி மாமனை வாங்கி அந்த குழியில உள்ள இறக்குறாரு. அது சாதாரண விஷயமா தெரியலாம். அந்த இடத்துல அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பு எப்படி வந்துச்சு? அந்த மாமா அவர் மேல வச்ச, அவருக்கு ரொம்ப வறுமைங்க, ரொம்ப வறுமை, பண கஷ்டம். இப்ப அந்த இடத்துல என்னடா என் மச்சனை கஷ்டப்படுறேன் அப்படின்னு பாக்கெட்ல இருக்கிற நூறு இருநூறு ஐநூறு ஆயிரம் ஐயாயிரம்னு கொடுத்து ஒரு மாட்டை கூட வாங்கி, இந்தா இந்தா மாப்பிள்ள இந்தா இதை வச்சு ஏதாவது ஒண்ணு பாரியா, குடும்பத்தை நல்லபடியா பாரியா, தண்ணி நீலாம் அடிக்காதயா அப்படின்னு சொல்லி நல்வழி படுத்தின அப்பா ஸ்தானத்துல இருக்கிறதான் மாமன் தான். அந்த மாமே மச்சின உறவு தான். அதே மாதிரி அந்த ஒரு பாசத்தினால அவர் இறந்ததை சகிச்சுக்கிற முடியாம என் மாமனுக்கு செத்தாலும் அந்த உரிமையை நான் தாண்டா விட்டு கொடுக்காம செய்வேன் அப்படின்னு அந்த இறங்கும் போது அந்த குழியில அவர் இறக்குறாரு. அதாவதுங்க, சாங்கியம்ங்கிறது மாமே மச்சினங்கிறதுக்கு த தனிப்பட்ட சாங்கியமே இருக்கு. மாமே மச்சினே தான் வந்து எல்லாம் பார்க்கணும். ஒருத்தர் இருக்காருன்னா அந்த அந்த இறுதி சடங்கு நிகழ்வெல்லாம் மாமே மச்சினை இல்லாம எதுவும் நடக்காது. ஒரு சில பேர்லாம் அதை சரியா இல்லைன்னா கோ கோவிச்சுக்கிடுவாங்க.
ஏன் அந்த அளவு பந்தவாசமா இருக்கிறதாங்க அந்த மாமன் மச்சினை உறவு. அந்த உறவுகளுக்குள்ள விரிசல் வரக்கூடாது, இடைவெளி வரக்கூடாது, வெறும் பணத்துக்காக பிரச்சனை வரவே கூடாதுங்க. பணத்துக்கு மேல உறவுங்க. என் மாமன் எனக்கு செஞ்சானப்பா, நான் செய்முறை செஞ்சேன், திருப்பி செய்யல. நான் செய்முறை இவ்வளவுதான் செஞ்சேன், எனக்கு அதிகமா செய்யல. என் மாமா பா நான் இவ்வளவு காலமா நான் இருந்தேன், இப்ப வரைக்கும் அப்படி இல்லை, என்னை பார்க்க வரல, நான் போய் பார்க்கல, இது போன்ற ஒரு சின்ன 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 பிரச்சனைகள் கூட யாருக்கு வந்துடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா நமக்கு ஒண்ணுன்னா துடிக்கிற நம்ம தாய் தகப்ப மாதிரி, நம்மளுடைய கணவன் தன்னுடைய பெற்ற பிள்ளைக்கு மாதிரி அந்த மாமே மச்சினை. ஏன் தாய் மாமேன்னு ஏன் சொல்றது காரணம் என்ன தெரியுமா? தாய்க்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறதாங்க மாமே. ஒரு தாய் எப்படி தான் பிள்ளைய பாசமா அன்பா அரவணைப்பா வளர்த்து வருவாளோ அதுக்கு எடு அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தான் தாய் மாமே. எங்கேயுமே தாய் மாமே உறவை விட்டு கொடுத்துருவாங்களா? பார்த்துருக்கீங்களா? எப்படியாவது என் தாய் மாமே உறவு, என் என் மச்சினனுக்கு, என் இந்த பிள்ளைக்கு நான் அழகா நான் செய்வேன்டா, என் சொத்து பத்து போனாலும் பரவாயில்ல, ஊர் மிக்க நாடு மிக்க நான் செய்வேன், தாய் மாமன் என்னை கேட்டு தான் எதுவுமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் உரிமையோட வருவாங்க. அதெல்லாம் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த பாசத்துல பிரிவினை வந்துடக்கூடாதுங்க, பிரிவு வந்துடக்கூடாது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும் மனுஷருக்குள்ள உறவுகளுக்குள்ள. தெய்வத்துக்கு வருவோமே. மாமை மச்சினை உறவுங்கிறது தெய்வம்ங்கிறது ரொம்ப புனிதமானதுங்க. அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பங்காளி அந்த சாமிக்கு மாமை மச்சினை சாமின்னு ஒரு சாமி இருக்கும். அப்ப அந்த பங்காளி தெய்வத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த சாமி மாமை மச்சினை சாமி வந்து நிற்கும். அந்த மாமை மச்சினை சாமியால அங்க வெளிச்ச வெளிச்சம் பிறக்கும், விடியல் பிறக்கும். இந்த சாமியால அங்க அங்க விடியல் பிறக்கும். ஏன் அப்படின்னா அந்த பொன்னடி மக்க மாமை மச்சினை தெய்வம் பிறந்த வீட்டு தெய்வம்னு சொல்றது காரணம் அந்த அளவு இரண்டு தெய்வங்களும் நெருக்கமா, குல தெய்வமா அதே சமயம் மாமை மச்சினை தெய்வமா பிறந்த வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவு தெய்வங்களுக்குள்ளே அதிகமா உறவுகளை பிணைப்போட பந்தவாசமா இருக்கிறது நம்ம சாமியை தான். அதனால தெய்வங்களே அந்த அளவு இருக்குன்னா நம்ம மனுஷங்க எந்த அளவு இருப்போம். அதனால இந்த பதிவை அன்பர்கள்ட்ட எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மாமி மச்சின உறவு இருக்கா அழகா பொக்கிஷ மாதிரி பாத்துக்கோங்க. பணத்தை விடுங்க, பாசத்தை அள்ளி இறங்க. கஷ்டப்படும் போது கூட நில்லுங்க, மாமனா இருந்தாலும் மச்சினா இருந்தாலும். எப்படி சொல்றது அப்படின்னா, பெற்ற தகப்பனா பாருங்க, கூட பிறந்த சகோதரனா பாருங்க, பெற்ற தாயா பாருங்க. மாமே யாரும் இந்த நம்மளுடைய அன்பர்கள் யாராவது சிறுவர்களாக பெரியவர்களாக யாராக இருந்தாலும் உங்களுடைய மாமன் மைத்துனனுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி சரி பண்ணுங்க. மாமா என்னை மன்னிச்சுக்க மாமான்னு ஒரு வார்த்தையில எல்லாமே சரியாயிடுங்க, எல்லாமே சரியாயிடும். மாமா என்னை மன்னிச்சுக்க மாமா, ஒரே வார்த்தை, மாமா இனி இப்படி நடக்காது மாமா, நான் பாத்துக்கிறேன் மாமா, இந்த வார்த்தை ஒரு வார்த்தை போதுங்க, வேகமா ஓடி வந்து உங்களை கட்டி அணைச்சிருவாங்க. அந்த அளவு உறவு, புனிதமான உறவு மாமி மச்சின உறவு. அதனால அன்பர்களுக்கு நானு ஏன் அப்படின்னா ஒரு தாய் உள்ளம் போல இருக்கிற அந்த மாமன் மச்சின உறவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.